ஒரு மனுஷன் தான் வாழ்க்கையில் எல்லாத்தையும் தோத்துட்டு ஒரு காட்டில் போய் உக்காந்துருந்தான். அப்போ கடவுள்கிட்ட கேட்டான், இனி நான் எதுக்கு உயிரோடு இருக்கணும்? ஒரு காரணம் சொல்லு. என் வாழ்க்கையில் நான் எல்லாத்தையும் இழந்துட்டேன். இந்த வாழ்க்கையில் இனி நான் என்ன பண்ண போகிறேன்? அப்போ தான் ஒரு குரல் கேட்டுச்சு. கடவுள் அவன்கிட்ட பேசினாரு. நான் இந்த பூமியில் புல்லோட விதைகளையும் மூங்கிலோட விதைகளையும் ஒன்றா தான் விதைச்சேன். ரெண்டையும் நல்லா பார்த்துக்கிட்டேன். புல் உடனே வளர ஆரம்பிச்சிருச்சு. அந்த நிலமே பச்சை பசேர்னு ஆயிடுச்சு. ஆனால் மூங்கில் வளரவே இல்லை. ஒரு மாற்றமும் தெரியல. ஆனால் நான் அதை பார்த்துக்கிறத நிறுத்தவே இல்லை. புல் எப்படி பார்த்துக்கிட்டேனோ அப்படி தான் மூங்கிலையும் பார்த்துக்கிட்டேன். ஒரு வருஷம் ஆச்சு, மூங்கில் வளரவே இல்லை. ரெண்டாவது வருஷம் ஆச்சு, புல் நல்லா அடர்த்தியாக வளர்ந்துருச்சு. ஆனால் மூங்கில் கிட்ட இருந்து ஒரு மாற்றமும் தெரியல. மூணாவது வருஷமும் ஆச்சு, மூங்கில் கிட்ட இருந்து எந்த மாற்றமும் தெரியல. ஆனால் நான் அதை பார்த்துக்கிறத நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து தண்ணி விட்டுக்கிட்டே இருந்தேன். நாலாவது வருஷமும் ஆச்சு, மூங்கில் வளரவே இல்லை. ஆனால் அஞ்சாவது வருஷத்தில் மூங்கில் நல்லா வளர்ந்துருந்துச்சு. 6 மாசத்துல புல்லை விட 20 மடங்கு நல்லா வளர்ந்துருச்சு. 5 வருஷம் எடுத்துக்கிச்சு. 5 வருஷமும் தன்னோட வேரை பலப்படுத்திட்டு இருந்திருக்கு. அது உள்ள பலசாலி ஆயிட்டு இருந்திருக்கு. நான் மூங்கில என்னைக்கும் கைவிட்டதே இல்லை. அதனால உன்னையும் நான் கைவிட மாட்டேன். அதனால உன்னோட முயற்சியை நீ என்னைக்கும் கைவிடாத. மூங்கில் வளர்வதற்கு புல் வளர்வதற்கும் நேரம் மாறுபடும். அதே மாதிரி தான் தன்னோட தேவைகளும் மாறுபடும். இதே மாதிரி உனக்கான நேரம் வரும். வாழ்க்கையில் ஏற்படும் தடைகளையும் கஷ்டங்களையும் நினச்சி கஷ்டப்படாத. இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு ஜெயிப்ப.